எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர்வைக்குமே. எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர்வைக்குமே. முன்னால் வாடா, உன்னால் முடியும். தளபதி தளபதி நீதா நீதா, அன்பு தலைவா வெற்றி நமக்கே. அழகிய தமிழ் மகன் நீதானே நீதானே. எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேலைக்கும் வெற்றிகள் வேலைக்குமே, உன்னை உள்ளத்தில் உரைக்குமே.
பரீட்சை என்ன ஏதுன்னு இப்போ வந்து தொலைக்காட்சி வழியாகவும் செய்தித்தாள் வழியாகவும் உனக்கு வந்து அந்த எல்லா விதமான ஐக்யூ திறனும் இருந்தால் தான் அந்த தேர்வு தேர்ச்சி பெற முடியும். நமது மாணவர்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மேத்ல தான் எல்லாரும் நிறைய மார்க் எடுத்திருக்கீங்க. அதுக்காக எல்லா மாணவர்களுக்குமே பாராட்டுகள் தேர்வு எழுதினவங்களுக்கு.
நீ மறக்காதே. நேற்று நடந்த காயத்தை எண்ணி நியாயத்தை விடலாமா? நியாயம் காயம் அவனே அறிவான், அவனிடம் அதை நீ விட்டு செல். ஹே தோழா, முன்னால் வாடா, உன்னால் முடியும்.
நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம ராஜேஷ் சார் வந்து லீவு நாள் கூட
தளபதி தளபதி நீதா நீதா, அன்பு தலைவா வெற்றி நமக்கே. அழகிய தமிழ் மகன் நீதானே.
உங்களுக்குன்னே ஒரு விதையை வந்து விதைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தலைமை ஆசிரியரும் ஆசிரியரும் என்கிட்ட சொன்னாங்க.
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே.
ஸோ அந்த வகையில்.
நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர்வைக்குமே.
முன்னால் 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 வாடா, உன்னால் முடியும் உன்னால் முடியும் தோழா.
முன்னால் வாடா, உன்னால் முடியும், உன்னால் முடியும்.
மாணவன் மனது வைத்தால் முடியாது என்பது இல்லை. கடல் போல், மலை போல், காற்றை போல், பூமி போல் நீ பெருமை சேரடா. பிறந்தோம், இருந்தோம், சென்றோம் என்ற வாழ்வை தூக்கி போடடா. மாணவன் மனது வைத்தால்
எல்லா புகழும் ஒருவன் ஒருவர்க்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் உரைக்குமே.
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் உரைக்குமே. ஓ தோழா, முன்னால் வாடா, உன்னால் முடியும், உன்னால் முடியும் தோழா.
வெற்றி பெற்ற ரோஹித் மற்றும் உதயகுமார் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு காலகட்டத்தில் ஒரு twenty years back, twenty five years back உங்களை மாதிரி அங்கேருந்து இங்கே பேசக்கூடியவங்கள பார்த்துட்டு இருந்தேன். இப்போது இங்கேருந்து உங்களை பார்த்துட்டு இருக்கிறேன். அன்னைக்கு நான் நினச்சது உண்டு, கண்டிப்பாக நம்ம இங்கே உட்காந்துருக்கோமே, நாளைக்கு அங்கே போய் உட்காந்துருப்போமா அப்படின்னு நான் எனக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போது அந்த காலகட்டத்தை ரிவைண்ட் பண்ணி பார்க்குறேன். அப்படி தான் உங்களை மாதிரி உட்காந்துட்டு இருந்து நினச்சோமே, பரவாயில்ல, சக்ஸஸ் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன் லைஃப்பில் அப்படின்னு சொல்லி. எனக்கு உங்களெல்லாம் பார்க்கும்போது என்னுடைய பள்ளி படிப்பு அந்த காலகட்டம் ஞாபகத்தில் வருது. இந்த மாதிரி பேசும்போது கிளாஸை விட்டுட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா ரொம்ப ஹாப்பி ஆகிடுவேன். கிளாஸை விட இந்த மாதிரி விஷயம் ஜாலியாக இருக்கும். அதுவே ஒரு காலகட்டத்தில் கொஞ்சம் நேரம் ஆக ஆக நான் எல்லாருடைய பேச்சை கேட்டு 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 அப்புறம் நானும் சோர்ந்து போயிடுவேன் உங்களை மாதிரி. ஏன்னா நமக்கு புரியாத பாஷையாகவே இருக்கும் இவங்க பேசுறதெல்லாம். மறுபடியும் எல்லாருக்கும் வணக்கம் எல்லாருக்கும். ஏன்னா அது மேடை பேச்சு, மேடையினுடைய நாகரிகம் கருதி நீங்களும் பிற்காலத்தில் வரும்போது இப்படி தான் பேச போறீங்க, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. இருந்தாலும் உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு கதை சொல்லலான்னு ஆசைப்படுறேன். ஏன்னா நான் பள்ளி படிப்பு படிக்கும்போது என்னுடைய வாத்தியார் வந்து எனக்கு கதை சொல்லும் போது நான் ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணி கேட்டுட்டு இருந்தேன். ஸோ அந்த சந்தர்ப்பத்தை, அந்த ஃபீலை வந்து